ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைய போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இருந்தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு காமாட்சி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் காமாட்சி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி காட்டுவாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரிய பகவான் வந்து எந்த ராசியில் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் இருக்காருங்க. செவ்வாய் பகவான் வந்து கடக ராசியில் இருக்காருங்க. புதன் பகவான் வந்து விருச்சிக ராசியில் இருக்காருங்க. மேலும் 26ஆம் தேதி புதன் பகவான் வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. மேலும் ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. சுக்கிர பகவான் மகர ராசியில் நிற்கிறாரு. மேலும் சனி பகவான் கும்பத்திலும், மீனத்தில் ராகு பகவானும், கன்னியில் கேது பகவானும் வலம் வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த வாரத்தில் வந்து மற்ற கிரகங்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 4 ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமும் இருக்குங்க. ஸோ பார்த்து கவனமாக இருங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம்லாம் நடக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிதுன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசி அன்பர்கள் ரொம்பவே பக்குவசாலிங்க. நிறைய விஷயத்த அனுபவிச்சவங்க. அவங்களுக்கு ஒரு விஷயத்தை பற்றி நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு அதாவது இந்த விஷயம் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம இந்த விஷயத்துலேருந்து வந்தவங்க தானே அப்படின்னு ஒரு ஃபீல் அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்தளவுக்கு எல்லா கஷ்டத்தையுமே அவங்க பார்த்துட்டு வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ரொம்ப அமைதியான ஒரு பர்சன். மற்றவங்க கிட்ட பேசுகிறது கூட எப்படி பேசுகிறது, என்ன பேசுகிறது, அடுத்தவங்க தப்பாக நினச்சிக்குவாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு அவங்களுடைய கருத்துக்களை வந்து வெளிப்படையாக சொல்லுவாங்க.
இவங்கக்கிட்ட வந்து நெகட்டிவ் வைப்ஸுன்றது கிடையவே கிடையாது. எல்லாமே பாசிட்டிவாக தான் எடுத்துக்குவாங்க. ரொம்ப பயப்படுற ஒரு குணம் அப்படிங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய இருக்கும். ஒருத்தங்கிட்ட சும்மா டைம் என்ன அப்படின்னு கேட்குறது கூட அவங்க பயந்துக்குவாங்க. அந்தளவுக்கு நேச்சுரலாகவே பயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து மற்றவங்கள வந்து பொறாமை, போட்டி அந்த மாதிரி விஷயம்லாம் இவங்கக்கிட்ட சுத்தமாக இருக்காது. மற்றவங்க பொழைக்கிட்டு போ, பொழைச்சிட்டு போகிறாங்க, நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் நினைக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இவங்களுக்கு நார்மலாகவே அதிகமாக இருக்கும். ரொம்பவே உதவிங்கிறது இவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா மட்டும்தான் கிடைக்கும். தானாலாம் வந்து இவங்க வந்து ஹெல்ப் பண்ணவே மாட்டாங்க. ஏன் எனக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்குது, இந்த எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொன்னால் தான் அவங்க பண்ணுவாங்களே. நீங்களாக கேட்குற வரைக்கும் அவங்க வந்து பண்ணவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் கேட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்காக இறங்கி எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலுமே செஞ்சு முடித்து கொடுப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு இயற்கையான குணம் உடையவங்க. ரொம்ப அமைதியான பர்சன், யார் மனசையும் புண்படுத்தாத ஒரு நபர் அப்படின்னு இவங்களுக்கு சொல்லலாம். அதே மாதிரி சில பல காலங்களாகவே நீங்கள் கடன் பிரச்சனையில் ரொம்பவே சிக்கி தவிச்சிருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா நிறைய விஷயம் கடவுள்கிட்ட வேண்டியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் நினச்ச விஷயம் பாதி வந்து நடக்காமையே இருக்கும். அதனாலேயே நீங்கள் வந்து சாமி மேலே ஒரு கோபம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அப்படி அவ்வளோ டைம் கெஞ்சி கேட்டேன், ஆனால் நீ எனக்கு பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்டே நீங்கள் சண்டை போட்டு பேசாமல் கூட இருப்பீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மனப்பக்குவம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இந்த 7 நாட்களில் 7ஆம் வீட்டில் அமர்றாரு. இதனால் அவருக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை அவர் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக தொழிலுக்கு தேவையான உதவிகளை வந்து திரட்டுவீங்க. வியாபாரத்திற்கு எதிராக இருந்த போட்டிகள் தகர்ந்து எறிவீங்க. மேலும் சந்திர பகவானுடைய சஞ்சரங்கள் கூட சாதகம் மற்றும் பாதகமான பலன்களை தந்தாலுமே பொருளாதார ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். மேலும் செவ்வாய் பகவான் இந்த 7 நாட்களில் உங்கள் ராசிக்கு 2வது இடத்துல அமராருங்க. இதனால் நிலம் வாங்கி விற்கும் தொழிலில் இருக்கிறவங்க சிக்கல்களை கடந்து வெற்றி நடை போடுவாங்க. மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 6வது இடத்துல அமர்றாரு. இதனால் பிள்ளைகள் கல்வியில் முன்னேற்றம் பார்ப்பீங்க. படிப்புக்காக அதிக செலவு செய்வீங்க. மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 12வது வீட்டில் அமர போகிறாரு. இதனால் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. இல்லை அப்படின்னா வேலை இழக்கும் நிலை உருவாகக்கூடும். அரசு ஊழியர்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். மேலும் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 8வது இடத்துல அமர்றாரு. இதனால் பேசி வைத்த திருமணங்கள் தள்ளி போகக்கூடும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க சில சிரமங்களை எதிர்கொள்ள நேரிடுவாங்க. அதே போல் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 9வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் வாகனங்களை செல்லும் போது 2 மடங்கு எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப தேவை. விபத்து ஏற்படக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 10வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் பெரிய மனிதர்களின் சந்திப்பால் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு தேவையான உதவிகளை பெறுவீங்க. மேலும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு இந்த 7 நாட்களில் 4வது இடத்துல அமர்றாரு. இதனால் கோயில் காரியங்களுக்கு நிதி உதவி செய்வீங்க.
கோயில் திருப்பணிகளில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. மேலும் உங்களுக்கு 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ பார்த்து கவனமாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நிதானமாக செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல் மிதுன ராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது. அதில் என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருகசீரிசம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் என 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் புதன், களத்திரஸ்தானத்தில் சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் இந்த 7 நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வசதிகள் அதிகரிக்கும், உறவினர்களோடு சுமூகமான நிலை காணப்படும், வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் செல்ல நேரிடும், நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும், எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும், பொருளாதார வளம் மேம்படும், தொழில் உன்னத நிலையை அடைய செய்யும், குடும்பத்தில் முன்னேற்றமும் சுப காரியங்களும் நடக்கும், தொழிலில் நற்பெயர் கிடைக்கும், மேலதிகாரிகளின் அனுசரணை கிடைக்கும். மேலும் அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு வாகனங்களை பிரயோகிக்கும் பொழுது கவனம் ரொம்ப தேவை. நெருப்பு தொடர்பான வேலைகளில் இருப்பவங்க சற்று கவனமாக இருக்கணும். கலைஞர்களுக்கு நல்ல புகழும் பெருமைகளும் கிடைக்க போகுது. மேலும் மாணவ மற்றும் மாணவிகளுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பான பலன்களை காண முடியும். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்க மேல் படிப்பு விரும்பிய பாடம் கிடைக்கும். மேலும் வழக்கு விவகாரங்கள் ஏதாவது இருந்தால் அதில் சாதகமான போக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய விஷயங்கள் அனைத்துமே நீங்கள் என்னென்ன விஷயம்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நினைத்தபடியே அப்படியே உங்களுக்கு இந்த 7 நாட்களானது நடத்தி கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மேலும் பணியிடத்தில் உங்களுடைய பணி சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மேலும் வேலை செய்யும் இடத்துல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையிலையும் கவனம் செலுத்தி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப பணத்தை கையாளுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிக்கனமாக இருப்பது நல்லது, சேமிப்பை அதிகப்படுத்திட்டு சிக்கனத்தையும் அதிகப்படுத்துவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை நாட்களில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வலம் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். மேலும் இதற்கு அப்புறம் ஏதாவது பிரச்சனை நடக்கிற மாதிரி இருந்தால் அந்த பிரச்சனையை கூட இந்த விஷயங்கள் தடுத்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மிதுன ராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக செய்து பாருங்கள். நல்ல ஒரு பலனை அந்த பெருமாள் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம மிதுன ராசி நேர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த மிதுன ராசி நேர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.